வணக்கம். நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்ல இன்னைக்கு நம்ம விற்பனைக்கு பார்த்துட்டு இருக்கிறது ஒரு Tata four nought seven வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பிஎஸ் த்ரீ இன்ஜின் டைப் வண்டிங்க. இந்த வண்டி இரண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்ல இரண்டே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ரீ நம்பர் வண்டிங்க. வண்டிக்கான எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அஞ்சாம் மாசம் வரைக்கும், வண்டிக்கான இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம முழுசா கரண்ட்ல கொடுத்துடலாங்க. நடப்பு டாக்ஸ் பொறுத்தவரையிலும் நம்ம கரண்ட் டாக்ஸ் கட்டி நம்ம சரண்டர் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டிக்கான ஆறு டயருமே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டி ஒரு யூனிட் டிப்பருங்க. ஒரு ஒன்றரை யூனிட் வரைக்கும் ஏற்றிக்கலாங்க. தொட்டி முதற்கொண்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டிக்கான ஜெனரல் சர்வீஸ் எல்லாமே பண்ணியாச்சுங்க. நீங்கள் எடுத்தோன்னே லைனுக்கு விடலாங்க. எந்த செலவும் நீங்கள் பண்ண தேவையில்லைங்க. இந்த வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி தரேங்க. லோன் ஃபெசிலிட்டிஸும் ஆல் ஓவர் தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாட்டில் எங்கே வந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, கமர்ஷியல் வெஹிக்கிளில் உங்களுக்கு தேவைப்படுற ஃபோர் வீல் சிக்ஸ் வீல் எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.